Subscribe to my channel.
திமுக அரசுக்கு.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது பழைய பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும், ஓய்வூதிய டிஏ உயர்வு, மருத்துவ காப்பீடு, இறந்த தொழிலாளியின் குடும்பத்திற்கு பென்ஷன், கல்வி தகுதி அடிப்படையில் வாரிசு பணி வழங்க கோரி நெல்லையில் CITU போக்குவரத்து தொழிலாளர் சங்கம் சார்பில் 41வது நாளாக காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று திமுக அரசுக்கு பிடித்துள்ள பேயை விரட்டும் விதமாக உடுக்கை அடித்து வேப்பலை அடித்து பேய் ஓட்டும் நூதன போராட்டம் நடைபெற்றது. போக்குவரத்து தொழிலாளர்களின் போராட்டத்தில் அரசு செவிசாய்க்கவில்லை எனில் வேலை நிறுத்த போராட்டம் நடைபெறும் என CITU பொதுச் செயலாளர் ஜோதி அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப போராட்டத்தை பார்க்கலாம்.
திமுக அரசுக்கு போராட்டம். ஆட்சி விட்டு துரத்திடுவோம். ஆட்சியை விட்டு துரத்திடுவோம். கார்ப்பரேட் பெயரில் உடுக்கை அடித்து போராட்டம். திமுக அரசுக்கு அடித்து விரட்டும் போராட்டம். உடுக்கை அடிக்கும் போராட்டம். வேப்பிலை அடிக்கும் போராட்டம். வேப்பிலை அடிக்கும் போராட்டம். பேயை விரட்டும் போராட்டம். திருத்திக்கொள், திருத்திக்கொள். திமுக அரசு திருத்திக்கொள். கொள்ள முடியாவிட்டால் ஆட்சியை விட்டு நடைய கட்டு. ஆட்சியை விட்டு நடைய கட்டு. போக்குவரத்து தொழிலாளி 41 நாட்களாக காத்திருக்கும் போராட்டம். காத்திருக்கும் போராட்டம். கார்பரேட் மயக்கத்தில், கார்பரேட் மயக்கத்தில் திமுக ஆட்சி. வாக்களித்த மக்களுக்கும் வாக்களித்த தொழிலாளிக்கும் வயிற்றில் அடிக்காதே. திமுக அரசு வயிற்றில் அடிக்காதே.
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் அனைவருக்கும் கொண்டு வருவோம் என்று சொன்ன வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றவில்லை, நிறைவேற்றவில்லை. என்னாச்சு, என்னாச்சு? உங்க 100 நாள் வேஷம், 100 நாள் வேஷம், விடியல் வேஷம், சமத்துவ வேஷம் கலைஞ்சு போச்சு, கலைஞ்சு போச்சு, கலைஞ்சு போச்சு, கலைஞ்சு போச்சு. 100 நாள் வேஷம் எல்லாம் கலைஞ்சு போச்சு, கலைஞ்சு போச்சு. சமத்துவ மாடல் என்னாச்சு? அத்தனையும் அத்தனையும் கார்பரேட்டுக்கு காலடியில போயாச்சு, போயாச்சு. திமுக அரசு சமத்துவம் பேசுகின்ற, திராவிடம் பேசுகின்ற, விடியல் பேசுகின்ற, 100 நாளை பேசுகின்ற திமுக அரசு, கொள்கை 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 எல்லாம் கார்பரேட் காலடிகள், கார்பரேட் காலடிகள், வெட்கக்கேடு மானக்கேடு, வெட்கக்கேடு மானக்கேடு. ஓட்டு போட்ட தொழிலாளிங்க வைத்தியருக்கு திமுகவே, ஓட்டு போட்ட தொழிலாளிய வைத்தியருக்கு திமுகவே, தின்னு கொழுக்கும் கார்பரேட்டுக்கு காலடியில் காலடியில் திமுக அரசு தின்னு கொழுந்த கார்பரேட்டுக்கு காலடியில காலடியில திமுக அரசு திரும்பிக்கோள், திரும்பிக்கோள். வேய விரட்டும் போராட்டம், வேய விரட்டும் போராட்டம். திரும்பி வா, திரும்பி வா, மக்களிடம் திரும்பி வா. திரும்பவில்லை என்றால் 2026 வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம்.
Ready, 3, 2, 1, start.
போக்குவரத்து தொழிலாளி 41 நாட்களாக தேர்தல் வாக்குறுதியை திமுக அரசை வலியுறுத்தி இன்னைக்கு சாலையில் படுத்து கடுமையான வெயிலிலும் மழையிலும் இங்கே 41 நாள் காத்திருக்கும் போராட்டம் நடத்துகிறோம். காத்திருக்கும் போராட்டம் என்பது ஒரு போராட்டத்தினுடைய உச்சகட்ட வடிவம். இந்த அரசின் மீது நம்பிக்கை இல்லை. ஒருவர் வந்து அவர் தன்னுடைய சட்டப்பூர்வமான உரிமையை பெறுவதற்காக அவர் ஒரு நாள் முழுவதும் காத்திருப்பார் ஒரு அலுவலகத்தில். ஆனால் 41 நாட்களாக ஒரு நாட்டில் காத்திருக்கிறோம். ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு பணப்பலன்களை கொடுக்க இந்த அரசு மறுக்குது. இன்னைக்கு வரைக்கும் 16 மாதம் கொடுக்க வேண்டியிருக்குது. இன்னைக்கு பல பல கோடிகளை 2000 கோடிக்கு மேல உள்ள பணத்தை வைத்துக் கொண்டிருக்கிறது. இது எந்த நாட்டிலும் கிடையாது. எந்த மாநிலத்தில் இந்த மாதிரி கிடையாது. உழைச்ச தொழிலாளி பணத்தை வைத்துக் கொண்டு தர மறுப்போம் என்ற ஒரு அடாவடித்தனத்தை எங்கேயும் பார்க்கல. இதை இவ்வளவு அறவழியில போராடி கொண்டிருக்கிறோம். ஏன் எதற்கு என்று கூட கேட்கல. இந்த திமுக அரசு போக்குவரத்து அமைச்சர் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி அதை செய்கிறோம் என்று கூட சொல்லல. எங்க பணத்தை செய்கிறோம் என்று சொல்வதற்கு கூட உங்களுக்கு மனசில்லை என்றால் நீங்கள் யாருக்கான ஆட்சி? தொழிலாளிக்கான ஆட்சியா, மக்களுக்கான ஆட்சியா? நாங்க கேட்கிறோம். மாதத்துக்கு ஒரு முறை மின் கட்டணத்தை கொண்டு வரோம்னு சொன்னீங்களே, கொண்டு வந்தீங்களா? இந்த பொதுமக்கள் தானே உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. எவ்வளவு இத்தனை இந்த வாழ்க்கை, இந்த சொகுசு வாழ்க்கை மந்திரிகளுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் இன்னைக்கு பென்ஷனை கூட்டுறீங்க. எங்களுக்கு பிடிச்ச பணத்தை கொடுக்கறதுக்கு ஏன் உங்களுக்கு வலிக்குது? நாங்க கேட்கிறோம். ஆக 41 நாட்களாக பணியில் உள்ள தொழிலாளிக்கு பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வருவோம் என்ற தேர்தல் வாக்குறுதி, அது மாதிரி ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு 100 நாள் பிரச்சனை தீர்க்க சொன்னார். இன்னைக்கு 4.5 வருஷம் ஆயிடுச்சு. இதை விட அறவழி போராட்டம் நாங்கள் செய்ய முடியாது. தமிழ்நாட்டு மக்களை பார்த்து கேட்கிறோம், எங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுங்கள். தினமும் உங்களை நாங்கள் சுமந்து செல்கிறோம். எங்களுடைய உரிமைக்கான இந்த போராட்டத்திற்கு அனைத்து தரப்பிலும் ஆதரவு தர வேண்டும். இப்படியே தொடர்ந்து நீடித்தால், ஆகையால் இன்னைக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம், இன்னைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு பெரும் முதலாளிகள் கார்பரேட்டுக்கு ஆதரவாக இன்னைக்கு செயல்படுது. ஆகையால் தான் இன்னைக்கு உடுக்கை அடித்து வேப்பிலை வைத்து பொதுவாக கிருமி நாசினி இது வந்து நாங்கள் இதெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து அந்த மூட நம்பிக்கை பழக்க போராட்டம்லாம் கிடையாது. கிருமி, அதாவது கார்பரேட் என்னும் கிருமியை திமுக அரசுக்கு பிடித்திருக்குது. அந்த கிருமியை அடித்து துரத்துவதற்கு வேப்பிலையை வைத்து அடிக்கிறோம். அதுக்கு ஒளி எழுப்பதற்காக உடுக்கை அடிக்கிறோம். ஆக இதுக்கு மேலாக இந்த அரசு இன்னும் திருந்தவில்லை. தொழிலாளிகிட்ட பேச மாட்டோம், தொழிற்சங்கத்திட்ட பேச மாட்டோம்னு சொன்னால் நிச்சயமாக எல்லா தொழிற்சங்கங்களும் இன்னைக்கு எங்களுக்கு மௌனமான ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்களும் பத்திரிகை நண்பர்களும் மீடியா நண்பர்களும் அனைவரும் ஆதரவு கொடுக்காங்க. இது வெவ்வேறு வடிவத்தில் மக்களை சந்திக்கக்கூடிய அது வேலை நிறுத்தத்திற்கான போராட்டமாக மாறும் என்று கூறிக்கொண்டு தொடர்ச்சியான அந்த போராட்டம் எங்களுடைய கோரிக்கை நிறைவேறுவதை தொடரும், தொடரும், தொடரும்.